Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. 6th Tamil new புக்கில் டேர்ம் 3ல இருக்க இயல் 1 கிராமர் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற டாபிக் எல்லாமே தனித்தனியாக நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை பார்க்காதவங்க அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நால்வகை சொற்கள். சொற்களில் 4 வகை இருக்குது. அந்த 4 வகை என்ன, அதோட எக்ஸாம்பிள்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறதான் இதில் பார்க்க போகிறோம். தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும். ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தரும். இவ்வாறு பொருள் தருபவை சொல் எனப்படும். தமிழில் மட்டும் தனியாக இருந்தாலும் அதுக்கும் ஒரு மீனிங் இருக்கிறதுனால அதவே நம்ம சொல் அப்படின்னு ஒரு சில நேரம் சொல்லுவோம். ஏன்னா சொல்லுனாலே ஒரு வேர்டு 2-3 எழுத்து இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் தமிழில் அப்படி கிடையாது. ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னே நம்மகிட்ட 42 எழுத்துக்கள் இருக்குது. அப்போ அந்த ஓர் எழுத்துலேயே அது வந்து ஒரு வேர்டாயிருது. ஓகேவா? அப்படியும் இருக்குது. இல்லை 2-3 வார்த்தைகள் சேர்ந்த சொற்களும் இருக்குது. இது எல்லாத்தையும் தான் நம்ம என்ன சொல்கிறோம், சொல் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு ஈ, பூ, மை, கல், கடல், தங்கம். இதெல்லாமே இதோட எடுத்துக்காட்டுகள். ஈ, பூ, மை இதெல்லாம் ஓர் எழுத்து ஒரு மொழி. கல், கடல், தங்கம்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்த ஒரு சொல். இலக்கண அடிப்படையில் சொற்கள் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என 4 வகைப்படும். இதுதான் இதில் முக்கியம். சொல்ல இலக்கண அடிப்படையில 4 வகையா பிரிக்கலாம். அதைத்தான் இதில் நம்ம பார்க்க போறோம். நீங்க பாருங்க, சொற்களை வந்து 2 வகையில் இன்னொன்னும் நம்ம பார்ப்போம் அடுத்து இன்னும் பெரிய கிளாஸ்ல வரும்போது. சொற்களை இலக்கண அடிப்படையிலையும் பிரிக்கலாம், இலக்கிய அடிப்படையிலையும் பிரிக்கலாம். அதனால கொஷின் கேட்கும் போதே தெளிவா நீங்க பார்த்துக்கணும். சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னே டக்குன்னு போய் எழுதிடக்கூடாது. இலக்கண அடிப்படையிலையா இலக்கிய அடிப்படையிலையான்னு கேட்குறாங்களா அப்படின்னு. ஏன்னா ஆனால் ரெண்டுலேயுமே 4 வகைப்படும் தான். இலக்கண அடிப்படையிலையும் 4 வகைப்படும், இலக்கிய அடிப்படையிலையும் 4 வகைப்படும். இது பின்னாடி படிப்பீங்க. பட் இங்கேயே நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு கம்பேர் பண்ணி படிக்க வந்து ஈஸியாக இருக்கும். இலக்கிய அடிப்படையிலையும் 4 வகை. அது என்னது? இயற்சொல், திசை சொல், திரிசொல், நாலாவது வடசொல். வடசொல். இது எல்லாமே என்னென்னு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது கிடையாது. இது தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதுக்குன்னே தனியாக ஒரு கிராமர் பார்ட் வரும். அந்த லெசன் வரும்போது நம்ம இது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது இந்த இடத்துல நீங்கள் எழுதிக்கிட்டீங்கன்னா எப்பயுமே படிக்கும்போது இலக்கண அடிப்படையில் 4 வகைப்படும், இலக்கிய அடிப்படையிலையும் 4 வகைப்படும். இது வந்து இலக்கண அடிப்படையிலனா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்னு பிரிக்கணும். அதே இது இலக்கிய அடிப்படையில்னா இயற்சொல், திசைச்சொல், திரிசொல், வடசொல்னு பிரிக்கணும் அப்படின்னு கம்பேர் பண்ணியே எப்பயும் படிக்கும் போது உங்களுக்கு மறக்காமல் இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும்.
ஓகே. இலக்கண அடிப்படையில 4 வகைப்படும் பார்த்துட்டோம். இந்த 4 வகை என்ன? அதை பத்தி டீட்டெயிலாக தான் இப்போ பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பெயர் சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் எனப்படும். நமக்கே தெரியும். ஓகேவா? நவுன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதான் வந்து பெயர் சொல். ஏதோ ஒரு இதை பத்தின பேரை சொல்லி குறிப்பிட்டுச்சுன்னா அது பெயர் சொல், நவுன். ஓகேவா? அடுத்தது எடுத்துக்காட்டு வந்து பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல், இது எல்லாமே பெயர் சொல் தான். அடுத்தது வினைச்சொல். வினைச்சொல்றது வினை என்னும் சொல்லுக்கு செயல் என்பது பொருள். பாருங்க, செயல், இதுதான் மீனிங். வினைனா ஒரு செயலை குறிக்கிறது, செயல். அதாவது வினைச்சொல் அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். வேர்ப், வெர்புன்னு சொல்றோம் இல்லையா? ஒரு ஆக்ஷன் நடந்ததை சொல்றது, ஒரு செயல் நடந்ததை சொல்றதுதான் வினை. செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். அந்த செயலை சொல்றதை தான் நம்ம வினைச்சொல்னு சொல்றோம். இப்போ எடுத்துக்காட்டு வா, போ, எழுது, விளையாடு, இதெல்லாமே ஒரு செய்கை, ஒரு செயல். இதை பத்தி சொன்னா அது வினைச்சொல். இது அவங்க ஈஸியாக தான் தெரியும் உங்களுக்கு ஆல்ரெடி, இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். அடுத்தது மூணாவது வகை என்ன அப்படின்னா இடைச்சொல். இடைச்சொல் அப்படின்னா என்ன? இடைச்சொல்ன்றது ஒரு 2 வேர்டுக்கு கனெக்ட் பண்ற மாதிரி வர்றது இடைச்சொல். கன்ஜெக்ஷன் வேர்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம இங்கிலீஷ்ல. ரெண்டையும் கனெக்ட் பண்றதுக்காக வர்றது கன்ஜெக்ஷன் வேர்டுன்னு சொல்லுவோம். அதுதான் இடைச்சொல். அதாவது தந்தையும் தாயும், தந்தை தாய், தாய் தந்தை அப்படின்னு சொல்லலாம். ஆனா எல்லா இடத்துலையும் அப்படியே நம்ம சொல்ல மாட்டோம். ஒரு சில நேரம் தாயும் தந்தையும் சொல்லுவோம் இல்லையா? அப்படி 2 வேர்டை கனெக்ட் பண்றதுக்காக வருது இல்ல உம் அப்படிங்கிற வார்த்தை. மற்றொருவர், இன்னும் ஒருவர் அப்படின்னு சொல்றதுதான் மற்றொருவர். ஓகேவா? மற்றொரு, மற்றுன்றது ஒரு இடைச்சொல்பா. இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஆனா நம்மளுக்கு பார்த்த உடனே நம்ம மற்றுன்றது ஒரு இடைச்சொல்ன்றது தெரியாது. ஏன்னா அது ஃப்ரீக்வெண்டா நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அதனால இது எப்பயுமே கன்ஃபியூஸ் ஆயிரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்று அப்படிங்கிறது 2 வார்த்தையை, ஒருவர் பிளஸ் ஒருவர். ஓகேவா? அதை தான் மற்ற ஒருவர் அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணுது இந்த வார்த்தை. அதனால இதை வந்து என்ன சொல்றோம்? இடைச்சொல் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது ஐ, திருக்குறளை படித்தேன். இந்த மாதிரி ஐ அப்படிங்கிற வார்த்தை வருது இல்லையா? இதுவும் ஒரு இடைச்சொல் தான். முழு வார்த்தையா இல்லாம அந்த வார்த்தையை இன்னொரு வார்த்தையோட கனெக்ட் பண்றதுக்காக இடையில வர எல்லா வார்த்தையும் இடைச்சொற்கள் தான். இந்த 3 மட்டுமா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் இல்லை, நிறைய இடைச்சொற்கள் இருக்கு. நீங்க புக்ல கொடுத்துருக்க எக்ஸாம்பிளை அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது உரிச்சொல். உரிச்சொல் அப்படின்னா பெயர் சொல்லோ இல்லை வினை சொல்லோ ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது. இதுதான் ரொம்ப முக்கியம்.
ஒரு வேர்டை வந்து அதை அப்படியே கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்றது. ஓகேவா? அட்ஜெக்டிவ் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அதை வந்து ஒரு எக்ஸாக்ரேட் பண்ணி சொல்றதுக்கு பேர் தான் உரிச்சொல். இப்போ பாருங்க, மா நகரம், அதாவது வெறும் நகரம்னா நம்மளுக்கு தெரியும் சிட்டி. அதே இது மாநகரம் அப்படின்னு சொன்னா இருக்கிறதுலே பெரிய நகரம் அப்படின்னு குறிக்குது இல்லையா? அப்ப இந்த மான்ற வார்த்தை என்ன செய்யுது? அதை மிகைப்படுத்தி சொல்லுது, இன்னும் பெருசா காட்டுறதுக்காக யூஸ் ஆகுது. சிறந்தது அப்படின்னா பெஸ்ட்னு அர்த்தம். சால சிறந்ததுன்னா வெரி பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப சிறந்தது, அதை வார்த்தை இன்னும் கூட்டி காமிக்குதுல்ல, அதுதான் வந்து உரிச்சொல். உரிச்சொல் இது மட்டும் தானா? இல்லை, நிறைய இருக்கு உரிச்சொல். சால, நீங்க இப்படியே படிச்சுக்கோங்க. சால, உரு, தவ, நனி, கூர், களி, இது எல்லா வார்த்தையுமே உரிச்சொற்கள் தான். சால, உரு, தவ, நனி, கூர், களி அப்படின்னு படிச்சுக்கோங்க. இது கூட இந்த மான்ற வார்த்தையும் வரும். ஓகேவா? மாவையும் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே என்ன வரும்னா கடி விடுது. ஓகேவா? அந்த மாதிரி இந்த எல்லாமே எந்த மீனிங்ல வரும் மோஸ்ட்லினா பெரிய, இல்ல மிகுதியான, மிகுதி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மீனிங்ல தான் இந்த உரிச்சொல் வந்து வரும் மோஸ்ட்லி. இதுதான் 4 வகையான சொற்கள்பா. ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் தான். இதுல கன்ஃபியூஸ் ஆகுறதுக்கு எதுவும் இல்லை. பட் என்னன்னா நீங்க தெரிஞ்சுக்கணும், மைண்ட்ல வச்சுக்கணும், இவ்வளவுதான் இது. அந்த வேர்டை பார்த்த உடனே இது உரிச்சொல், இது இடைச்சொல், இது பெயர்ச்சொல், வினைச்சொல் கண்டுபிடிச்சிருவீங்க. உரிச்சொல்லையும் இடைச்சொல்லையும் கண்டுபிடிக்க தெரிஞ்சுக்கணும். நீங்க இந்த வார்த்தையெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மா, சால, உரு, தவ, நனி, கூர்க்களி. இதுல ஒரு வார்த்தை தான் எப்பயுமே இது என்ன சொல் அப்படின்னு கேட்டு வரும். சரியா? ஓகே. இப்ப இதுல இருக்க புக் பேக்கையும் அதே மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸையும் பார்த்து முடிச்சிருவோம் இது கூடயே சேர்த்து. பொருந்தா சொல்லை வட்டமிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, சொற்களை அறிந்து பொருந்தா சொல்லை வட்டமிடுக. படித்தால் ஐ மற்று கு. இதுல பாருங்க, இது எல்லாமே இடைச்சொல். ஐ மற்று கு எல்லாமே இடைச்சொல். படித்தால்ன்றது தான் வினைச்சொல். ஓகேவா? அதனால இது வித்தியாசமானது. வட்டமிடுகன்னு கொடுத்துருக்காங்களா, வட்டமே போடலாம். அடுத்தது மதுரை கால் சித்திரை ஓடினான். இந்த மதுரை, கால், சித்திரை இதெல்லாமே பெயர் சொல். ஓகேவா? ஆனா இது ஓடினான்றது மட்டும் வெர்பு, அதனால அது கிடையாது, அதாவது வினைச்சொல். அடுத்தது மூணாவதுல சென்றால் வந்த சித்திரை நடந்து. சென்றால் வந்த நடந்து எல்லாமே வினைச்சொல், சித்திரைன்றது மட்டும் பெயர் சொல். அதனால இது ஆர்டர் வித்தியாசமானது. அடுத்தது நாலாவது பாருங்க, மா ஐ உம் மற்று.
ஓகேவா? ஐ, உம், மற்று எல்லாமே இடைச்சொல். மா அப்படிங்கிறது மட்டும் உரிச்சொல். ஒரு புக்ல வந்து மாநாடு அப்படின்னே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஒரு எடிஷன்ல மாநாடுன்னே கொடுத்துருக்காங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்படின்னாலும் மாநாடுன்றது தான் வித்தியாசமானது. ஃபுல் வேர்டாக கொடுத்தாலும் சரி, இப்படி தனியாக கொடுத்தாலும் சரி, கண்டுபிடிக்க தெரியணும் உங்களுக்கு. இது வந்து இதோட எக்ஸசைஸு. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அந்த பேராகிராஃப்லேருந்து ஒன்று சின்ன பாயிண்ட்ஸ் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதனால இதை பார்த்துக்கலாம். இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர்களுள் ஒருவர் வ.உ. சிதம்பரனார். வ.உ.சி அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். அவர் வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என்னும் பன்முகை தன்மை பெற்றிருந்தார். ஆங்கிலேயரின் கப்பல்களுக்கு போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர். இது ரொம்ப முக்கியம். உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை மொத மொத தொடங்குனது யாரு அப்படின்னா வ.உ.சி. 1906 அக்டோபர் 16. சுதேசி நாவாய் சங்கம் அப்படின்னு அதுக்கு பேர் வைக்கிறார். அந்த கம்பெனிக்கு பேர் என்ன அப்படின்னா, அந்த நிறுவனம் ஒரு பேர்ல தான் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. அவர் அந்த கப்பல் நிறுவனத்தை எந்த பேர்ல பதிவு செய்யறாருன்னா சுதேசி நாவாய் சங்கம். நாவாய்னா கப்பல், நம்மளுக்கு தெரியும் இல்லையா, அந்த பேர்ல தான் பண்றாரு. வ.உ.சி சென்னைக்கு செல்லும் போது பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். மேலும் பாரதியார் பாடல்களை விரும்பி கேட்பார். இது ரொம்ப முக்கியம். அவர் யாரோட ஃப்ரெண்டுன்னு பார்த்துக்கோங்க. பாரதியாருக்கு வ.உ.சி ரொம்ப ஃப்ரெண்டு. சென்னைக்கு வரும்போதெல்லாம் அவரை மீட் பண்ணுவார். இப்போ இதுல எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நான் சொல்றேன், சரியா? இதை சுத்தி இருக்கிற எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, இந்த அக்டோபர் 16 ஏன் பர்டிகுலரா அவர் ஆரம்பிச்சாரு அப்படின்னா, ஆக்சுவலா 1905 அதே அக்டோபர் 16 தான் வங்க பிரிவினை நடந்திருக்கும். இந்த வங்க பிரிவினைக்கு அப்புறம் தான் இந்த சுதேசி இயக்கமே பெரிய இதா வந்து உருவெடுக்கும். அதுல ஒரு பார்ட்டா தான் இவர் சுதேசி சங்கத்தவே, அந்த நாவாய் சங்கத்தவே ஆரம்பிப்பார். அதனால கரெக்டா எக்ஸாக்டா 1 இயர் 1906 அதே அக்டோபர் 16 இவர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவார். ஓகேவா? இது ஒரு பாயிண்ட். அப்புறம் இவர் வந்து முதல் முதல்ல எல்லார்கிட்டயும் ஷேர் வாங்கி இந்த கப்பலை வந்து ஆரம்பிப்பார். ஒருத்தராலே ஆரம்பிக்க முடியாது இல்லையா? அதனால நிறைய பேரோட ஷேர் வாங்கி தான் அந்த கப்பலை பண்ணுவாரு. அந்த கப்பல் வந்து 2 கப்பல் வாங்குவாரு. அந்த கப்பலோட பேர் அடிக்கடி கேட்டுட்டே இருப்பாங்க. லாவோ காலியா அப்படிங்கிறது அந்த 2 கப்பலோட பேர். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுப்பா, அடிக்கடி கேட்பாங்க. ஜிகேல படிப்பீங்க பின்னாடி. பட் அந்த நீங்க ஜிகே தமிழ் அப்படிலாம் பிரிக்காம எங்கெல்லாம் அந்த சம்மந்தப்பட்ட பாயிண்ட்ஸ் வருதோ அதோட கனெக்ட் பண்ணி ரீகால் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். லாவோ காலியா இந்த ரெண்டும்.
அடுத்தது இந்த 1906 இந்த வருஷம் இருக்கு இல்லையா? இந்த 1906ல வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்றேன் இங்கேயே. நான் எப்பயுமே எந்த ஒரு லெசன் சொன்னாலும், எந்த இடத்துல ஒரு இயரை பார்த்தாலும் அதோட கனெக்ட் ஆகி இருக்கிற எல்லா விஷயங்களையும் அங்கேயே நான் சேர்த்து சொல்லுவேன். நீங்க நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. படிக்கும் போதெல்லாம் ரிப்பீட்டடா அதை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தனியா படிக்கணுன்ற அவசியமே இருக்காது. 1906ல தான் இவர் வந்து வஉசி கப்பல் விட்டார். ஓகேவா? வஉசி கப்பல். இது ஓகே. இது நம்மளுக்கு தெரியும். ரெண்டாவது இதுதான் வந்து காந்தி தென்னாப்பிரிக்காவில இருந்தார் இல்லையா? தென்னாப்பிரிக்காவில சத்தியாகிரகத்தை ஆரம்பிச்ச வருஷம் இதுதான். தென்னாப்பிரிக்காவில முதல் முதல்ல சத்தியாகிரகத்தை ஆரம்பிச்ச வருஷம் 1906. சத்தியாகிரகம். முதல் சத்தியாகிரகத்தை தென்னாப்பிரிக்காவிலே அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டார். அப்புறம் தான் இந்தியாவிலையும் வந்து பண்ணிடுவார் அதுவேவும். அடுத்தது மா போ சிவஞானம். 10th இவரை பற்றி படிப்பீங்க. மா பொ சிவஞானம் பிறந்த வருஷமும் இதே 1906 தான் பிறப்பு. இப்போ எங்கேயெல்லாம் 1906 நீங்கள் பார்க்குறீங்களோ அதை பார்த்த உடனே வஉசி கப்பல் விட்டது, காந்தி தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகத்தை ஆரம்பித்தது, ம.பொ சிவஞானம் பிறந்தது, எல்லாமே இந்த வருஷம் தான் அப்படின்றது உங்கள் மைண்டில் டக்குன்னு வரணும். இப்படி வருஷங்கள் சேம் இயர் ரிப்பீட் ஆகும்போது அதை நீங்கள் ஃபுல்லாக மெர்ஜ் பண்ணிக்கிட்டே வந்துட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு எப்பயுமே மறக்காது. ஒவ்வொரு இயரையும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா எந்த இயரை யாருக்கு பார்த்தோம் அப்படின்ற குழப்பம் வந்துடும். ஓகேவா? ஓகே. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு சின்ன கிராமர் மாதிரி இதில் கொடுத்துருப்பாங்க. இடமறிந்து பயன்படுத்துவோம். ஒன்று என்பதை குறிக்க ஓர், ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன. ஓரிடத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்ற சொல்லை பயன்படுத்த வேண்டும். பாருங்க, ஓர் அப்படின்னாலும் ஒண்ணுன்னு தான் அர்த்தம், ஒரு அப்படின்னாலும் ஒண்ணுன்னு தான் அர்த்தம். இது எந்த இடத்துல எதை போடணும், நம்ம இஷ்டத்துக்கு தான் இப்ப எல்லாம் எழுதிட்டு இருக்கோம். ஒரு ஊர்ல ஒரு அம்மா அப்பா இருந்தாங்களாம். ஓர் ஊரில் அப்படின்னு கதை எழுதும்போது அவங்க ஆரம்பிப்பாங்க. எப்போ எந்த இடத்துல எது வரணும் அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக தான் இந்த இது நிறைய இந்த இதுல இருந்து ஒரு கொஸ்டின் எப்பயுமே வந்துட்டே தான் இருக்கும் எக்ஸாம்ல. பாருங்க, இது வந்து ஈஸியா வச்சுக்கிறதுக்கு பாருங்க, உயிர் எழுத்துக்கள், அதாவது ஆவுல இருந்து அவ்வு வரைக்கும் எந்த எழுத்து முதல் எழுத்தா வந்தாலும் ஓர் அப்படிங்கிற எழுத்தை தான் நம்ம பயன்படுத்தணும். அடுத்தது மெய்யெழுத்து, காவுல இருந்து கடைசி எழுத்து நவ்வு தானே, அந்த நவ் வரைக்கும் எந்த எழுத்து வந்தாலும் ஒரு அப்படிங்கிறத பயன்படுத்தணும்.
ஓகேவா? அப்ப ஒரு ஊர்ல ஒரு அம்மா அப்பா இருந்தாங்கன்னு நம்ம கதை சொல்றதே தப்பு இப்ப வரைக்கும். அதை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஊரில், ஊரில் அப்படின்னு வந்துருச்சா? ஊரில். அப்ப ஊ அப்படிங்கிறது என்னது? நம்மளுக்கு உயிரெழுத்து. அப்ப இதுக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். ஓர் ஊரில் அப்படின்னு எழுதும்போது கதை புக்கில் எழுதுறாங்க இல்லையா, அதுதான் கரெக்ட். சரி, இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்படி ஒரு கிராமரே கொடுத்துருக்காங்க. பாருங்க, கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. எக்ஸாம்பிள், ஓர் ஊர் அப்படிதான் எழுதணும். ஓர் ஏரி அப்படின்னு தான் எழுதணும். உயிரெழுத்து வரும்போது ஓர் போடணும். அதே இது ஒரு நகரம் அப்படின்னு வரும்போது நான்றது நம்மளுக்கு என்னது? மெய்யெழுத்து. அதனால நகரம்னு வர்ற இடத்துல நீங்க தாராளமா ஒருன்னு போட்டுக்கலாம். ஓகேவா? உ உயிரெழுத்து, ஏ உயிரெழுத்து, அதனால ஓர் ஓர்னு வந்திருக்கு. இங்க நாவும் இங்க கடலும் மெய்யெழுத்து, அதனால ஒரு ஒருன்னு வந்திருக்கு. புரியுதா? இதே மாதிரி தான் இவை போலவே உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அஃது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது அப்படிங்கிற வார்த்தை. அதுனாலும் அஃதுனாலும் ஒரே மீனிங் தான். ஓகேவா? நம்ம அப்படிதான். ஆனா எந்த இடத்துல அஃது போடுறாங்க, ஏன் எந்த இடத்துல அது போடணும் அப்படிங்கிறது இதே மாதிரி தான். உயிரெழுத்து ஆவுல இருந்து அவ் வரைக்கும் எழுத்துக்கள் வந்தால் அந்த இடத்துல அஃதுன்னு போடணும். மெய் எழுத்து காவுல இருந்து நவ் வரைக்கும் எந்த எழுத்து வந்தாலும் அந்த இடத்துல அதுன்னு போடணும். இப்போ உங்களுக்கு இதுலயே கன்ஃபியூஸ் ஆயிரும். ஐயோ எந்த இடத்துல ஓர், எது ஒரு அப்படின்றது. நீங்க உங்களுக்கு ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நான் ஒரு ட்ரிக் சொல்றேன். அதாவது புள்ளி வச்ச எழுத்து எது? ஓர் அப்படின்றதுல புள்ளி வருதா? அஃது அப்படின்றதுல புள்ளி வருதா? இந்த ஆயுத எழுத்துல இந்த ஓரு அஃது புள்ளி வச்ச எழுத்து எல்லாமே உயிர் எழுத்துக்களுக்கு மட்டும்தான் வரும். அதே இது ஒரு அப்படிங்கிறதுல புள்ளி இருக்கா? இல்ல. அதுன்றதுல புள்ளி இருக்கா? இல்ல. இது வந்து மெய்யெழுத்துக்கு வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புள்ளி வச்ச எழுத்துக்கள் வந்து உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடியும், புள்ளி வைக்காத இன்னொரு மிச்சம் இருக்கிற இன்னொரு எழுத்து வந்து மெய்யெழுத்துக்கு முன்னாடியும் வரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இவ்வளவுதான் இந்த கான்செப்ட். அடுத்தது கீழே இதுக்கு கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை வந்து அதாவது எக்ஸசைஸ் மாதிரி நம்ம செஞ்சு பார்க்கறதுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இப்போ இதில் எது தப்பு? ஆன்றது உயிரெழுத்து. அப்போ இங்கே ஓர் அப்படின்னு வரணும். ஓர் அழகிய சிற்றூரில் கூ வந்து ஒரு மெய்யெழுத்து, அதனால ஒரு குளம் இருந்தது அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இங்கே ஈன்றது உயிரெழுத்து, அதனால ஓர் வரும். அதே இது பான்றது மெய்யெழுத்து, அதனால ஒருன்னு வரும். அதுக்காக நீங்க எங்கெல்லாம் ஒரு கொடுத்துருக்காங்களோ ஓர்னு மாத்திருங்க, ஓர்னு கொடுத்ததெல்லாம் ஒருன்னு மாத்திரலாம்னு நினைக்காதீங்க. அப்படி இல்லை. கொஷின்ல கேட்கும்போது அவங்க எப்படி வேணாலும் கேட்கலாம்.
இப்ப ஈன்றது வந்து உயிரெழுத்து, அதனால அஃதுன்னு வரும். அதே இது எதுவும் நடக்காது, வேற எதுவும் இல்லை. இங்க பாருங்க, நகரத்திற்கு செல்லும் சாலை. நகரம்ன்றது மெய்யெழுத்து, அதனால இது அது, அது நகரத்திற்கு செல்லும் சாலை. அடுத்தது ஓ, ஒருன்னு வந்திருக்கு. ஓ உயிரெழுத்து, அதனால அஃதுன்னு வரும். இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ப்ராக்டிஸ்க்காக ஒரு வாட்டி இப்படி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. அடுத்தது இதில் வேற எதுவும் இல்லை. என்ன ஒரு இந்த பின்னாடி கலைச்சொல் அறிவோம் இருக்கு இல்லையா, அது மட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த கலைச்சொல் அறிவும் பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த குறுக்கெழுத்து இதெல்லாமே இதில் தேவையில்லை, எதையுமே பார்க்க தேவையில்லை, விட்டுருங்க. இதெல்லாமே தேவையில்லைன்னு சொல்கிறது எல்லாமே நீங்கள் உங்கள் புக்லேயே கூட கிராஸ் பண்ணி விட்ருங்க, வேண்டாம். திரும்ப திரும்ப பார்க்கும்போது அது என்னது என்னதுன்னு உள்ளே போய் நீங்கள் பார்த்துட்டு ஓ இதுவா இது தேவையில்லை அப்படின்னு முடிவெடுக்கிறது கூட தேவையில்லை, வேஸ்ட்டு தான். அப்படியே அடிச்சு அடிச்சு விட்ருங்க பென்சிலில். ஓகேவா? கலைச்சொல் அறிவோம். கலைச்சொல் அறிவோம். நாட்டுப்பற்று அப்படின்னா பேட்ரியாட்டிசம். கலைக்கூடம் ஆர்ட் கேலரி. நீங்கள் வந்து அப்படியே மனப்பாடம் பண்ணாதீங்க எப்பயுமே கலைச்சொல் அறிவோம், நீங்கள் புரிஞ்சு படிக்க பாருங்க. இப்போ நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம் எல்லாருக்குமே தெரியும். கலைக்கூடம், கலைனா ஆர்ட்டு, கூடம்ன்றது கேலரி, ஆர்ட் கேலரி. அப்படி லிங்க் பண்ணி அதை பிரித்து படிக்க பழகிக்கோங்க. இலக்கியம் அப்படின்னா லிட்ரேச்சர். நம்ம சொல்லுவோம் தமிழ் லிட்ரேச்சரா, நீங்கள் இங்கிலீஷ் லிட்ரேச்சரா அப்படின்னு தான் கேட்போம். லிட்ரேச்சர். மெய்யுணர்வு, நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. மெய் உணர்வுனா உண்மையை உணர்றது, அதுதான், அவ்வளோதான். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, உண்மையை உணர்றது. அப்படி புரிஞ்சு படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்காது. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஃபில்லிங் the blanks மாதிரி கொடுத்து கொஷின் கேட்க போகிறது இல்லை, கீழே 4 ஆப்ஷன் கொடுத்து தான் கேட்பாங்க. அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம மீனிங் புரிஞ்சு படிச்சிட்டோம்னா டக்குன்னு நீங்கள் திரும்ப மனப்பாடம் பண்ணவே வேண்டாம், ஆப்ஷன்லேருந்து எடுத்து போட்டுடலாம். ஓகே, இதோட இந்த இயல் ஃபுல்லாக முடிஞ்சதுப்பா. திரும்ப அடுத்த இயலில் மீட் பண்ணுவோம். Thank you.